மாநில மகளிர் நிர்வாகிகள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக மகளிர் அணியின் சார்பிலே பெண்கள் மசோதா நிறைவேற்றப்பட வேண்டும், விமென்ஸ் ரெசர்வேஷன் பில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று மகளிர் அணியின் சார்பிலே ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய இருக்கிறோம். இன்னும் தேதி முடிவு செய்து அறிவிக்கப்படும். இதை ஒரு முக்கியமான தீர்மானமாக இந்த கூட்டத்திலே நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
மேடம், அது 33% இடஒதுக்கீடை வலியுறுத்தி
ஆமாங்க.
அது இங்கே மாநிலத்தில் நிறைவேற்றணும் கோரிக்கை வலியுறுத்த
இல்லை, பார்லிமெண்ட்ல நாடாளுமன்றத்திலே அது அந்த மசோதா கொண்டு வரப்பட வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணி சார்பிலே நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறோம்.
தற்போது இருக்க
புதிய அமைச்சர் சம்பந்தமாக நாளை நம்பிக்கை வாக்கெடுப்பு சட்டசபையில் நடக்குது. இந்த அரசியல் பரபரப்பான அரசியல் சூழல் குறித்து உங்கள் தரப்பு ஆலோசனை நடந்ததா? அது சம்பந்தமாக?
இல்லைங்க, தளபதி தெளிவாக சொல்லியிருக்காங்க, பேராசிரியர் அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் முடிவு செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் நாங்கள் தலையிடப் போவதில்லை என்று தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள்.
மேடம், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி திரு நாஞ்சில் சம்பத் பேசுகிறப்ப இது மாதிரி எம்எல்ஏக்களுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல குவிச்சு வைக்கிறது வந்து திராவிட இயக்கத்தோட போர் யுக்தி அப்படின்றாரு. உண்மையாகவே திராவிட இயக்கத்தோட போர் யுக்தி இதுதானா? அவருக்கான பதிலுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்றீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச திராவிட இயக்கமும் அவர்களுக்கு தெரிஞ்ச திராவிட இயக்கமும் வெவ்வேறாக இருக்கிறது. திராவிட இயக்கத்தின் அடிப்படையே ஜனநாயகம் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருவரும் சுயமரியாதையோடு சிந்தித்து அவர்கள் முடிவு செய்ய எந்த முடிவாக இருந்தாலும் சுயமரியாதை அடிப்படையிலே எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக இருக்க வேண்டும் என்பதுதான் திராவிட இயக்கம் சொல்லி தந்த ஒரு விஷயம். எம்எல்ஏக்களையோ இல்லைன்னா மக்கள் பிரதிநிதிகளையோ கொண்டு போய் அடைத்து வைப்பதோ இல்லைன்னா இது திராவிட இயக்கத்தின் யுத்தியாக இருக்க முடியாது.
அப்போ அதிமுக திராவிட இயக்கத்தை கடந்து வெளியில சென்று தான் அவர் போயிட்டு இருக்காங்க.
இல்லை, அதிமுகவை நாங்கள் திராவிட இயக்கத்தின் ஒரு வழித்தோன்றலாக என்றுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொண்டது இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தான் திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றல். அதிமுக என்னைக்குமே திராவிட இயக்க கொள்கைகளை முன்னாலே எடுத்து சென்ற இயக்கமாக என்றும் இயங்கியதில்லை, இருந்ததில்லை. அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டதே இல்லை.
இது வரைக்கும் திமுகவை தான் குடும்ப அரசியல் என்று விமர்சனம் பண்ணுவாங்க அதிமுக. தற்பொழுது அதிமுகவில் இருந்த பொதுச் செயலாளர் வி.கே. Sasikala கைதாகி உள்ள போனது பிறகு அவங்க அக்கா மகள்லாம் வந்து கொடுக்குறாங்க.
இல்லை, இப்போ இல்லை, இதையே நீங்கள் ஊடகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இதைத்தான் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பேசிக்கொண்டிருக்கிறீர்களே தவிர மக்களுடைய பிரச்சனைகளை எதை பற்றியுமே பேசுவதில்லை.
இது எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு சட்டம் ஒழுங்கே இல்லைங்கிற ஒரு நிலைமை இருக்கு, அதை பற்றி யாரும் பேசுவதில்லை. இரண்டு பெண்களுடைய நிலை இன்னைக்கு என்ன இருக்கு? ஒரு சிறு பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காள், அதை பத்தி பேசுறது கிடையாது. நந்தினியை பத்தி பேசுறது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் பிரச்சனையை பத்தி நாம யாரும் பேசுறது கிடையாது. இதையே திருப்பி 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 எத்தனை நாள் பேசிட்டு இருக்க போறோம்? ஆனா இதுலயும் ஜனநாயகம் எந்த அளவுக்கு மீறப்பட்டிருக்கிறது அதையும் நம்ம பேசுறது இல்லை.
அந்த ஆர்ப்பாட்டம் இந்த பிரச்சனைகள்ல அரசு இயந்திரம் எந்த அளவுக்கு முடங்கி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எப்பொழுதுமே இந்த அதிமுக ஆட்சியில வந்து அரசாங்கம் வந்து இயங்காத அரசாங்கமாகத்தான் இருக்கிறது. அது ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது ஒன்றும் தமிழ்நாட்டுக்கு வந்து பெரிய திட்டங்கள் கொண்டு வரப்படவில்லை, எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படவில்லை. அதுதான் வந்து தொடர்ந்தது. அவர்கள் உடல்நிலை சரியில்லை என்ற நிலை வந்த பிறகு இன்னும் மோசமாச்சு. நீட் தேர்வுகளை வந்து அவங்க இருந்த வரைக்குமா எதிர்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு கூட வந்து வழி இல்லாத ஒரு நிலையில இப்போ ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார்கள் சட்டமன்றத்தில். ஆனால் அதுக்கப்புறம் அதோட நிலை என்னன்னு வந்து தளபதி மட்டும்தான் வந்து அதை தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார், தவிர வேற யாரும் கிடையாது. ஸோ அரசாங்கம் வந்து இன்னைக்கு செயலிழந்த ஒரு அரசாங்கமாக, அந்த அரசாங்கம் செயல்படவில்லை என்பதை பற்றி கூட நாம் கவலைப்படாத ஒரு நிலையில தமிழ்நாடு இருக்கிறது.
சென்னையில் ஆர்ப்பாட்டம் மேடம், இந்த ஆர்ப்பாட்டம் நீங்க சொல்றது இந்த.
இல்லை, இன்னும் ஒன்றும் முடிவு பண்ணலைங்க. எங்கங்கிறதும் தேதியும் இன்னும் முடிவு பண்ணலை.
தற்போது இருக்க அரசியல் சூழ்நிலையில திமுக வந்து தேர்தலை தான் எதிர்நோக்கி இருக்கு அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க? தேர்தல் வந்தாதான் இது பண்ண முடியும்?
இல்லை, தளபதி வந்து தேர்தல் முறையில தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு மாற்றம் வரும் என்று நம்புகிறது என்று தளபதி தெளிவாக சொல்லியிருக்காங்க.
மீண்டும் சட்டமன்ற தேர்தலை வருமாயினும் திமுகவிற்கு வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மீண்டும் தேர்தல் வந்தால் மக்கள் இப்பொழுது தெளிவாக இருக்கிறார்கள். யார் வேண்டாங்கிறது தெளிவாக இருக்கிறார்கள். யார் வந்தால் அவர்களுடைய வாழ்க்கை மாறும், யார் வந்தால் முன்னேற்றம் வரும் என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.